الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் அறிவிக்கப்படுகிறது, அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், பைனா ரஜுலுன் பி ஃபலாத்தின் மினல் அர்தி ஃபஸமிஅ சௌத்தன் ஃபி சஹாபத்தின் இஸ்கி ஹதீகத ஃபுலான். முன்காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே எடுத்து கூறுகிறார்கள். ஒரு மனிதர் ஒரு குறிப்பிட்ட இடத்திலே, ஒரு பாலைவனத்தினுடைய ஒரு இடத்திலே நிற்கிறார். அப்பொழுது அவர் ஒரு சப்தத்தை கேட்கிறார். சமிஅ சௌத்தன், ஒரு அசரீரி சப்தத்தை கேட்கிறார். அந்த சப்தம் என்ன சொல்கிறது என்றால், மேகத்திலிருந்து வருகிறது அந்த சப்தம். அந்த சப்தத்தில் அந்த மேகத்திலிருந்து வரக்கூடிய அந்த சப்தம் என்ன சொல்கிறது என்றால், இஸ்கி ஹதீகத்த ஃபுலான், மேகமே குறிப்பிட்ட ஒரு பேரை சொல்லி குறிப்பிட்ட இன்னாருடைய தோட்டத்திலே நீ மழை பொழிய வேண்டும் என்று ஒரு சப்தம் வருகிறது. உடனே தனஹா தாலிக்க சஹாப், அந்த சப்தம் வந்த உடனே அந்த மேகம் அங்கிருந்து நகர்கிறது. அங்கிருந்து நகர்ந்து ஃபஅஃரக மாஅஹு ஃபி ஹர்ரா, ஒரு குறிப்பிட்ட நிலத்தில் அது மழையை கொட்டுகிறது. அந்த கொட்டப்பட்ட அந்த மழை ஒரு நிலத்தில் ஒரு மழை வடியக்கூடிய இடத்துல தேங்கி நிற்கிறது. அங்கிருந்து ஒரு கால்வாய் போகிறது. அந்த கால்வாய் எங்கே போகிறது என்று இந்த மனிதர் அதை பின்தொடர்ந்து போகிறார். சப்தம் வந்த இடத்திலே மழை பொழிந்தவுடன் அந்த மழை ஒரு இடத்துல பெய்து அங்கிருந்து செல்லக்கூடிய அந்த கால்வாயில் அது எங்கே அந்த கால்வாயில் பின்தொடர்ந்து போகிறார். அப்படி போகும் பொழுது அங்கே ஒரு விவசாயி நின்று கொண்டிருக்கிறார். ஃபைதன் ரஜுலுன் காயிமுன் ஃபி ஹதீகத்திஹி யுஹவ்விலுல் மாஅ பி மிஸ்ஹாயிஹி. அதாவது அவர் ஒரு விவசாயி அங்கு கால்வாயிலிருந்து அந்த மழை நீரை, அந்த நீரை தன்னுடைய தோட்டத்திற்கு பாய்ச்சி கொண்டிருக்கிறார், திருப்பி கொண்டிருக்கிறார். அப்பொழுது ஃபகால லஹு யா அப்தல்லா மஸ்முக, இவர் போய் அந்த விவசாய இடத்துல கேட்டார், அல்லாஹ்வுடைய அப்தே அடியாரே, உங்கள் பேர் என்ன என்று கேட்கிறார். உடனே அவர் ஃபுலான், அந்த ஃபுலான் சொன்னார், அல் இஸ்மல்லதி சமிஅ ஃபி சஹாபா, அந்த மேகத்தில் எந்த பேரை சொல்லி இந்த இவருடைய தோட்டத்தில் போய் நீங்கள் மழை பொழியணும்னு சொல்லி மேகத்திற்கு ஒரு சப்தம் வந்ததோ உத்தரவு வந்ததோ அந்த பேரை அந்த மனிதர் சொன்னார். ஃபமா தஸ்னஉ ஃபீஹா, அப்பொழுது இவர் கேட்கிறார், யா அப்தல்லா லிம தஸ்அல்னி அன் இஸ்மி, நீங்கள் ஏன் என் பேரை கேட்குறீங்க, புதுசாக வந்திருக்கிறீங்க, முன்ன பின்ன தெரியாது, திடீர்னு வந்து என் பேரை ஏன் கேட்டீங்க என்று அவர் கேட்கிறார். அப்பொழுது அவர் சம்பவத்தை எல்லாம் சொல்கிறார். இன்னி சமயத்து சௌத்தன் ஃபி சஹாபி அல்லதி ஹாதா மாஹு, இந்த மேகம் மழை பொழிந்து அந்த தண்ணீர் தான் இப்பொழுது உங்களுக்கு தோட்டத்திற்கு வந்து கொண்டிருக்கிறது. இந்த மேகத்திலே ஒரு சப்தத்தை நான் கேட்டேன். அந்த மேகத்திலே வந்த சப்தம் என்ன சொன்னது என்றால், இஸ்கி ஹதீகத்த ஃபுலான் லி இஸ்மிக்க, உங்கள் பேரை சொல்லி இவருடைய தோட்டத்தில் நீ மழை பொழிய வேண்டும் என்று நேரடியாக உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட அந்த சப்தத்தை நான் கேட்டேன் என்று அந்த சம்பவத்தை எல்லாம் சொல்லி, ஃபமா தஸ்னஉ ஃபீஹா, அப்படி என்ன நீங்கள் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான, ஏன்னா உங்கள் வீட்டை தேடி மழை வருது, உங்கள் நிலத்தை தேடி மழை வருகிறது, அதிலேயும் குறிப்பாக உங்கள் நிலத்தில் மழை பொழியணும் என்று அல்லாஹ் விசேஷமாக அல்லாஹ் உத்தரவிடுகிற அளவிற்கு உங்கள் மீது இவ்வளோ பெரிய கருணை ஏற்பட்டதற்கு, இவ்வளவு அல்லாஹ் தாலா உங்கள் மீது ரஹ்மத் செய்ததற்கு, அப்படி என்னத்தை நீங்கள் செய்தீங்க, என்ன புண்ணியம் செய்தீங்க, என்ன காரியம் செய்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று கேட்கிறார். அப்போ அவர் சொல்கிறாரு, அம்மா இதா குல்த ஹாதா ஃபைன்னி அந்துர் இலா மா யக்ருஜு மின்னா, வேற ஒன்றும் நான் செய்யலை, ஏதோ இந்த தோட்டத்தில் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த தோட்டத்தில் விளையக்கூடிய விளைச்சலை நான் மூணு பாகமாக பிரிப்பேன். அதில் 3ல் 1 நான் சதக்கா பண்ணிடுவேன். ஃபைன்னி அதை சத்தகுபி துளசி, 3ல் 1 நான் சதக்கா பண்ணிடுவேன். 3ல் 1 வ ஆக்குலு அன வ ஐயாலி, நானும் என் குடும்பமும் இன்னொரு 3ல் 1 அந்த பகுதியை நாங்கள் சாப்பிடுவோம் எங்களுடைய தேவைக்கு, எங்களோட உணவுக்கு. அருத்துஃபியா சொல்லுசா, இன்னொரு எஞ்சி இருக்கக்கூடிய 3ல் 1 பகுதி மீண்டும் இதே தோட்டத்தினுடைய அந்த வேலைக்காக வேண்டி, செலவுக்காக வேண்டி அதை நான் வைத்துக்கொள்வேன் என்று அந்த மனிதர், அந்த விவசாயி சொல்கிறார். ரவாஹு முஸ்லிம், முஸ்லிம் அவர்கள் இந்த ரிவாயத்தை பதிவு செய்கிறார்கள். நாம் சம்பாதிப்பது அது நமக்காக வேண்டி மட்டும் அல்ல என்ற புரிதல் நமக்கு முதலிலே வேண்டும். அல்லாஹ் கொடுக்கிறான் என்றால் நம் வழியாக எல்லோருக்கும் அதில் சேர்த்து கொடுக்கிறான் என்று நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். வஃபி அம்வாலியும் ஹக்குல் லிசாயிலி வல் மஹரூம் என்று அல்லாஹ் சொல்லுவான். செல்வந்தர்களுடைய செல்வத்தில் பணத்தில் பங்கு இருக்கிறது என்று சொல்கிறான், ஷேர் இருக்கிறது என்று சொல்கிறான். யாருக்கு ஷேர் இருக்கிறது? யார் உங்களுடைய உதவியை தேடி வந்து கேட்கிறார்களோ அவர்களுக்கும் அதில் ஷேர் இருக்கிறது. சில பேர் வெட்கப்பட்டு கண்ணியமான முறையில் வாழக்கூடியவர்கள், அதனால் அவங்க கேட்க மாட்டாங்க, ஆனால் தேவையுடையவர்கள், அவர்களுக்கும் அதில் பங்கு இருக்கிறது என்று சொல்கிறார். அப்படின்னா செல்வந்தர்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் கொடுக்கிறது ஏன் சம்பாத்தியதுன்னு நான் தர்மம் பண்ணுறேன் அப்படிங்கிறத நினைப்பை அல்லாஹ் தஆலா இங்கே கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி சொல்கிறார். நீங்கள் கொடுப்பது உங்களுடைய பணத்தை அல்ல, நீங்கள் கொடுப்பது உங்களுடைய உழைப்பிலிருந்து கிடைத்த வருமானத்தை அல்ல, உங்களுடைய சம்பாத்தியத்திலிருந்து உங்களுக்கு கிடைத்த உங்களுடைய சொத்து அல்லது உங்களுடைய பணம், அதிலிருந்து நீங்கள் கொடுக்கல. மாறாக அவருடைய ஷேரை தான் நீங்கள் கொடுக்குறீங்க. 3 பேர் சேர்ந்து வியாபாரத்தில் நீங்கள் ஷேர் போட்டு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் 3 பேருக்கு 3 ஷேர் போகத்தானே செய்யும். அப்படி ஷேர் போகும் பொழுது நீங்கள் ஷேர் அவர் தன்னுடைய பங்கை அவர் வாங்குகிறார், எடுக்கிறார் என்றால் நீங்கள் அவருக்கு தர்மம் செய்கிறதாக அர்த்தம் இல்லை. அதே மாதிரி இது அல்லாஹ்வுடைய கொடுத்த இந்த பணம் உங்களுக்கு மட்டும் கொடுக்கல, அதில் ஒரு ஷேர் தான் உங்களுக்கு உள்ளது, இன்னும் 2 ஷேர் நீங்கள் வச்சுக்கலாம். என்னென்னா பிஸ்னஸில் திருப்பி அதை போடணும்ல, தொடர்ந்து எல்லாத்தையுமே தர்மம் செய்ய சொல்லலை அல்லாஹ் தாலா. ஒரு பகுதி ஒரு ஷேரை வந்து நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்க, தர்மம் பண்ணிடுங்க, அது உங்களுக்கு உள்ளதல்ல, மீதி 2 உங்களுக்கு உள்ளது. அந்த ஒரு ஷேரை வந்து நீங்கள் உங்கள் செலவுக்கு வச்சுக்கோங்க, உங்கள் சொந்த தேவைக்கு. இன்னொன்று ஒரு ஷேர் 3ல ஒரு பகுதி இருக்குது, அதை உங்களுடைய பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கு தேவைப்படுகிற அந்த முதலீட்டில் இன்னும் அதிகப்படுத்துவதற்கு அதுக்குண்டான முயற்சியில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா குர்ஆனுடைய பல்வேறு வசனங்களில் இந்த செய்தியை சொல்லுவான். ஒமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன் என்று அல்லாஹ் சொல்கிறான். முத்தகீன்கள் யார் என்றால், அல்லாஹ்வுடைய அச்சமுடையவர்கள் யார் என்று சொன்னால், செலவு செய்வார்கள் என்று சொல்லலை, நாம் கொடுத்த பணத்திலிருந்து, நாம் கொடுத்த செல்வத்திலிருந்து சிலதை செலவு செய்வார்கள். இந்த சிந்தனையை அல்லாஹ் தஆலா ஆரம்பத்திலிருந்து நமக்கு சொல்லிக்கொண்டே வருகிறான். நான் உன்னுடைய பணத்திலிருந்து செலவு செய்யின்னு சொல்லலை, உன்னுடைய சொத்திலிருந்து தர்மம் பண்ணுன்னு நான் சொல்லலை. நாம் சொல்வதெல்லாம் நான் உனக்கு கொடுத்துருக்கேன், அதிலிருந்து நீ செலவு பண்ணு அப்படின்னா அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நமக்கு கொடுத்தது நமக்கு மட்டுமல்ல, அதில் ஒரு பங்கு நமக்கு இருக்கிறது என்று சொன்னால் கணிசமான பங்கு மற்றவர்களுக்கும் இருக்கிறது, தேவை உடையவர்களுக்கும் இருக்கிறது. எனவே தான் ஜக்காத்து நம்மிடத்திலிருந்து நம்மிடமிருந்து ஜக்காத்து வாங்க வரக்கூடியவங்களை நாம் வந்து என்ன செய்யணுமா அப்படின்னா, அவங்கள உட்கார வச்சு மரியாதையோடு அந்த பணத்தை அவங்களுக்கு கொடுக்கணும் என்று மார்க்கம் நமக்கு சொல்கிறது. எப்படி நம்ம கம்பெனியில் ஷேர் ஹோல்டராக இருக்கக்கூடிய ஒரு ஆளுக்கு அவருடைய பங்கு எடுக்க வரும்பொழுது வாசலில் நின்று பிச்சைக்காரருக்கு நம்ம கொடுக்குற மாதிரி கொடுக்க மாட்டோம். அவருக்கு ஒரு சக மரியாதை உண்டு, நம்மளுடைய பங்குதாரர் அங்கிற அடிப்படையில் அவர் வருவார். நம்ம நேரடியாக நம்ம ரூம் வந்து உட்காந்து அவர் வந்து அவருக்கு காஃபி டீ கூட நம்ம கொடுக்குவோம் வரும்பொழுது, வரக்கூடியவரை கண்ணியப்படுத்தணுங்கிறதுக்காக வேண்டி. அப்படி நாம் எப்படி அவரை மதித்து மரியாதை செய்து அவருக்கு கொடுக்க வேண்டிய அந்த பங்கை கொடுப்போமோ, அதே மாதிரி தான் தர்மம் கேட்டு வரக்கூடியவர்களை நாம் உதாசீனம் செய்யக்கூடாது. ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்வாங்கன்னா, சில பேர் யாசகம் கேட்கக்கூடியவங்க அவங்கள கொண்டு போய் உள்ளே வச்சு ஆஃபீஸில் வச்சு டீலாம் கொடுத்து கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை.
யாசகம் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஸ்தானம் இருக்கிறது. அவரவர்களை எப்படி நடத்தணுமோ அப்படி நடத்தணும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, ஒவ்வொருவருக்கும் அவரவர்களுக்குண்டான ஸ்டேட்டஸ் இருக்கும், அந்தந்த அந்தஸ்து இருக்கும், அதற்கேற்ப நீங்கள் மரியாதை செய்யுங்க. அப்படின்னா யாசகம் கேட்டு வரக்கூடியவங்களுக்கு நீங்கள் வாசல்லையே அவங்களுக்கு என்ன செய்திடலாம், ஏதாவது கொடுத்து விடலாம், அல்லது அவங்களுக்கு ஏதாவது சாப்பாடு கொடுக்கலாம். ஆனால் கொஞ்சம் கண்ணியமானவர்களை வீட்டில் வரவழைத்து அவர்களை விருந்தினராக நினைத்து மதித்து அவர்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்பதை ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவார்கள். ஆக அல்லாஹ் ஜல்லிஷானு தஆலா நமக்கு தந்த பணத்தில் ஒரு பகுதியை செலவு செய்வதுங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு சிறப்புனா, நேரடியாக அல்லாஹ் குறிப்பிட்ட மேகத்திற்கு உத்தரவு போட்டு அது இவருடைய நிலத்தில் மட்டும் மழை பொழிகிறது, இவருடைய நிலத்திற்கு வரக்கூடிய வகையில் தண்ணீர் கிடைக்கிறது என்றால் நீங்கள் சம்பாத்தியம் செய்கின்றீர்கள், நீங்கள் உழைப்பு செய்கின்றீர்கள். அல்லாஹ் என்ன செய்வான், நீங்கள் கொடுத்து கொடுத்து அந்த வியாபாரத்தை புனிதமானதாக ஆக்கினால் கஸ்டமர்களை அல்லாஹ் அனுப்பி வைப்பான். அவர்கள் உங்களை தேடி வருவாங்க. பக்கத்தில் கடை இருக்கும், அங்கே போக மாட்டான், உங்கள் கடையை பார்த்து வருவான், இங்கே தான் நான் வாங்குவேன்னு சொல்லி வருவான். அதை அவனாக வரலை, அல்லாஹ் அந்த கஸ்டமர்களை உங்களை தேடி அனுப்பி வைக்கிறான். இந்த மேகம்னா மேகத்துக்கு மட்டும் ஒரு உதாரணம் தான் சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி எந்தெந்த தொழில் செய்கிறீர்களோ அந்த தொழில் சம்பந்தப்பட்ட ஆர்டர்கள் உங்களுக்கு தேடி வரும். வெளிநாட்டிலிருந்து அந்த ஆர்டர் வருதுன்னா அல்லாஹ் உங்களை தேடி அந்த ஆர்டரை அனுப்பி வைக்கிறான் என்பது பொருள். அப்போ அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா உங்கள் விஷயத்தில் மேலும் மேலும் பரக்கத்து செய்ய வேண்டும் என்றால், மேலும் மேலும் தொடர்ந்து அல்லாஹ் அந்த அருளை பொழிய வேண்டும் என்றால், நாம் விளங்கி கொண்டு அல்லாஹ் தந்ததை நாம் நம்முடைய தேவைகளுக்கு செலவு செய்ய வேண்டும். பிஸ்னஸ்ஸு டெவலப் பண்ணுறதுக்கு ஒரு பகுதியை வைக்க வேண்டும். அதில் ஒரு பகுதி ஏழை எளிய மக்களுக்கு அல்லது தேவை உடையவர்களுக்கு நாம் வழங்க வேண்டும். ரப்புல் ஆலமீன் அத்தகைய நல்ல பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக.